ஒன்பது ரெண்டு இருபத்தாறு பாக்யதாரா பிடி ட்ரா நம்பர் நாற்பதுக்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Kerala lottery guessing இன்றைக்கி லைவில் நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்க்கலாம். எட்டு ரெண்டு இருபத்தாறு சம்ருதி எஸ்எம் ட்ரா நம்பர் நாற்பத்தி ஒன்றுக்கு வந்த ரிசல்ட் தொள்ளாயிரத்தி ஐம்பது சைபர் அறுபத்தி மூணுங்கிற ரிசல்ட் வந்துருந்துச்சு. அதில் நம்ம கொடுத்ததில் ஏ போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம், அது மட்டும்தான் பாஸ் ஆயிருந்துச்சு. மற்றபடி போர்டில் வந்து நம்பர்ஸு நமக்கு உட்காரல. ஒன்பது கொடுத்தோம், அப்படியே ஆறு அப்படிங்கிற மாதிரியும் எட்டு அப்படியே மூணு அப்படிங்கிற மாதிரியே வந்துருச்சு. எல்லாமே கொடுத்த நம்பருக்கு ஆப்போசிட்டாகவும் பவர்லேயும் அடிச்சிட்டாங்க. அதனால் நமக்கு வந்து போர்டில் நம்பர் மிஸ் ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே, இன்றைக்கான கெஸ்ஸிங் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டோம், என்னங்கிறத பார்த்துருவோம். நீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, இன்றைக்கான ஏ போர்டில் நமக்கு கிடைச்ச நம்பர் நாலு ஆறு, பி போர்டில் ரெண்டு ஏழு, சி போர்டில் ஒன்று அஞ்சு. இதுக்கான ஏபிஎஸ்சிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி அஞ்சு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்று அறுபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்று எழுபத்தி அஞ்சுங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. அடுத்ததாக ஆல் போர்டு நம்பர் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசியை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபத்தி ஒன்று அறநூற்றி எழுபத்தி அஞ்சு நானூற்றி எழுபத்தி ஒன்று அறநூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர்ஸை உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் வர நம்பரோட இந்த நம்பரையும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் பாக்ஸுங்கிறது ட்ரை பண்ணிக்கலாம். பாக்ஸுங்கிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஓகே, இந்த நம்பர் எதுவும் உங்கள் கணக்கோட ஒன்றா வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம கொடுக்குற ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். அதனால் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு, நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்லேயும் சரி நண்பா, ஆறில் அஞ்சு அஞ்சு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்லேயும் எடுத்திருக்கோம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணினா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thanks to all. நன்றி, வணக்கம். ஓகே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். மீண்டும் நாளை லைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.